கோவையை அலரவிடும் சதுரங்க வேட்டை கும்பல்கள்.
கோவிந்தராஜ் அவர் மனைவி கூட்டிட்டு அந்த இடத்துக்கு போனா அவர் நான் என்ன விசாரணையை பண்ணல, எப்படி எஃப்ஐஆர் போடுவேன்னு சொல்றாங்க. இதுதான் தமிழக முதல்வர் நடத்தும் ஆட்சியா? மக்கள் ஓட்டு போட்ட மக்கள்.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் வெளியான சதுரங்க வேட்டை திரைப்படத்தை மிஞ்சும் வகையில் கோவையில் பண மோசடி அரங்கேறி உள்ளது. இனி விரிவான செய்திகள். கோவை அடுத்த மேட்டுப்பாளையம் பகுதியை சேர்ந்த தேவம்பாளையம் கிராமத்தில் கோவிந்தராஜ், செங்கோட்டை, பாப்பாயி, அன்னை ஸ்டோர் உரிமையாளர் உட்பட பல பேரிடம் பிரியா என்ற கோடியான நிறுவனத்தை நடத்தி வரும் கோவை காமாட்சிபுரம் பகுதியை சேர்ந்த ராஜாராம், அவரது மனைவி சௌந்தர்யா ஆகியோர் தங்கள் நிறுவனத்தின் பங்குதாரராக சேர்த்துக் கொள்வதாக கூறி 2014ஆம் ஆண்டு முதல் கோவிந்தராஜ் உள்பட பலரிடம் லட்சக்கணக்கில் பணம் பெற்று மோசடி செய்துள்ளார்கள் என்று மக்கள் சமூக நீதி பேரவையின் மாநில தலைவர் கோபால் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மோசடிக்காரன் சொத்து மக்களுக்கான ஆர்ப்பாட்டம். காவல்துறையே, காவல்துறையே, முதியோர் கோவிந்தராஜிடம்.
அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய மாநில பொருளாளர் சுமதி காவல்துறையினர் மீது கடுமையான குற்றச்சாட்டுகள் வைத்தார்.
என் பேர் சுமதி. நான் மக்கள் சமூக நீதி பேரவையில் மாநில பொருளாளராக இருக்கிறேன். கோவை மாவட்டத்தில் கோவிந்தராஜ் என்பவர், அவர் வயது பார்த்தீங்கன்னா 75 வயது. அவருடைய மனைவி பால் வியாபாரம் செய்து கொண்டிருக்காங்க. ரெண்டு பேருமே கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு பெரிய நாயக்கன்பாளையத்தில் அவங்க பார்த்தீங்கன்னா பால் வியாபாரம் செய்துட்டு இருக்கும்பொழுது சௌந்தர்யா ராஜாராம் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், அதாவது கம்ப்யூட்டர் பிஸ்னஸ் பண்ணுறேன், உங்களை பார்ட்னர்ஷிப்பாக சேர்க்குறேன்னு சொல்றாங்க. பால்காரரு நம்ம அடுத்த கட்ட நகர்வா பால் வியாபாரம் பண்ணி பண்ணி இப்படி இவ்வளோ காலம் கஷ்டப்பட்டுட்டோமே அப்படின்னு அந்த வேலைக்காக அவங்கள பிஸ்னஸ் பார்ட்னருக்காக 70 லட்ச ரூபா பணம் கொடுக்குறாங்க. அந்த பணத்தை இவங்க பிஸ்னஸ்ல போடுறேன்னு சொல்லிட்டு வெளிநாட்டுல முதல் நிறைய கிடைக்குது அப்படின்னு சொல்லி இவங்களை ஏமாத்தி மேலும் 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 அவங்கள பணம் இன்னும் அவர் பால்காரர் இருக்கிறதால அவங்க இருக்கிற பெரிய மனிதர்கள்லாம் பணம் வாங்கி நம்பி அவங்கள்ட்ட பணத்தை கொடுத்தன்னு பேர்ல அவங்க முழு பூசணிக்காய தோத்துல மறைச்சிட்டாங்க. இது விஷயமா 4வது மாசம் எஸ்பி ஆகிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறாங்க. இந்த கோவிந்தராஜும் அவருடைய மனைவியாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கும் பட்சத்துல அதை அப்படியே எடுத்து போட்டுட்டாங்க. திருப்பி 10 நாள் கழிச்சு அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அந்த மாசம் 3 டைம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எங்க பேரவையில திருப்பி வந்து ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க, நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த எதுவுமே நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லிட்டு. அங்கிருந்து கிளம்பி நான் எஸ்பி ஆஃபீஸை பார்க்கும்பொழுது அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு என்ட்ரி வச்சுக்கிறாங்க. நான் போன்ல அதை எடுத்து வச்சுக்கிறேன், இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா இல்லையான்ட்டு. கம்ப்ளைண்ட் கொடுத்த பேப்பரு தமிழக முதல்வருக்கு அவங்க ஆன்லைன்ல அனுப்பியிருக்கிறாங்க. அங்கிருந்து வந்த லெட்டரை வச்சு பெரியநாயக்கன்பாளையம் டிஎஸ்பி கூப்பிட்டு விசாரிக்காரு. 70 லட்சத்துக்குள்ளார்னா அந்த லோக்கல்ல இருக்கிற டிஎஸ்பிக்கு கேட்கறதுக்கு பேசுறதுக்கு அதிகாரம் உண்டு. ஆனா அவர் இந்த கேஸை எடுத்து வச்சுக்கிட்டு அவங்களுக்கு சார்பா, அதாவது சௌந்தர்யாவுக்கும் அவருடைய கணவர் ராஜாராமுக்கும் அவங்களுக்கு அவ வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இந்த பதிவை இன்னும் பதிவு பண்ணாம எஃப்ஐஆர் போடாம காலம் கடத்திக்கிட்டே இருந்தாங்க. மீண்டும் நாங்க வந்து எஸ்பிஐ பார்க்க வரும்போது நான் அவரிடம் கேட்கிறேன், 4 மாசமா இந்த வயதானவர்களை இப்படி அலக்கடிக்கிறீங்களே, ஏன் இன்னும் நீங்க எஃப்ஐஆர் போடல அப்படின்னு நான் உங்களை கேட்கிறேன். நான் உடனே இங்க இருக்கிற காவல்துறை சொல்றாங்க, ஏமா நாங்க வந்து எஃப்ஐஆர் போட்டோம், பெரிய நாயக்கன்பாளையம் போங்கன்னு சொல்றாங்க. நான் அங்கிருந்து திருப்பி வந்து கோவிந்தராஜா அவருடைய மனைவியை கூட்டிட்டு அந்த இடத்துக்கு போனா அவர் நான் என்ன விசாரணையே பண்ணலையே, எப்படி எஃப்ஐஆர் போடுவேன்னு சொல்றாங்க. இதுதான் தமிழக முதல்வர் நடத்தும் ஆட்சியா? மக்கள்
மாநில தலைவர் கூறும்போது 2014ஆம் ஆண்டு முதல் பல கட்டங்களாக பணம் பெற்றுக்கொண்டு தங்கள் நிறுவனத்தில் வரும் லாபத்திற்கு பங்கு தருவதாகவும் கூறி ஏமாற்றியுள்ளனர் என்றார். மேலும் கோவிந்தராஜிற்கு தொகை நிரப்பப்படாத செக்லீஃபும் தந்துள்ளனர் என்றார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருச்சி மாவட்ட செயலாளர் பிச்சைவேல், துறையூர் ஆலோசனை தலைவர் கணேசன், கரூர் மாவட்ட தலைவர் சண்முகம் உள்பட பேரவை நிர்வாகிகள் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.